இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபித்தால் இறைவன் அதனை நமக்கு அருள்வார் அல்லது அது நமக்கு கிடைக்கும் என்பதாகும். ஆற்று நீர் பெரும் பாறையையும் உடைப்பது அதன் வலிமையால் அல்ல, மாறாக அதனுடைய விடாமுயற்சியால் என்று கூறுகின்றார்கள். வள்ளுவன் ஐயன் தனது குறள் அறுநூற்று பதினொன்றில் இவ்வாறு கூறுகின்றான்: அருமை உடைத்தன்றா சாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அதாவது, ஒரு செயலை செய்யத் தொடங்கும் முன் இச்செயல் செய்வதற்கு கடுமையானது என்று எண்ணி சோர்வு அடையாதிருக்க வேண்டும். அச்செயலுக்கான முயற்சி பெருமையை தரும் என்பதாகும். அன்பிற்குரியவர்களே, சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு பங்கிலே தியானம் கொடுக்க சென்றிருந்தோம். அப்போது ஒரு சகோதரி என்னை சந்திக்க வந்தார். அப்போது அவர் சொன்ன செய்தி இதுதான்: ஃபாதர், எனக்கு உடல் சுகம் இல்லாமல் போய்விட்டது. நான் பல மருத்துவர்களை பார்த்தேன். ஒருவராலும் எனக்கு சுகம் தர முடியவில்லை. இறுதியில் ஒரு மருத்துவர் என்னை பரிசோதித்து விட்டு, உங்கள் வயிற்றில் ஒரு கட்டி இருக்கு, அது என்னவென்று பரிசோதித்து பார்த்துத்தான் சொல்ல முடியும் என்றார். நானும் சரி என்று சொன்னேன். என் மனதிற்குள் ஒரு யோசனை, ஏன் ஆண்டவரை நாடி அவரிடம் மன்றாடி கேட்கக்கூடாது என்ற எண்ணம் என் உள்ளத்தில் உதித்தது. நான் மருத்துவரிடம், ஐயா, எனக்கு ஒரு வாரம் நேரம் கொடுங்கள், நான் வீட்டில் கலந்து பேசிவிட்டு பதில் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு போக, அவரும் சரியம்மா என்று சொன்னார். நான் வீட்டிற்கு வந்ததும் வீட்டில் உள்ள ஜெப அறையில் மண்டியிட்டு என் மன்றாட்டை ஆண்டவர் வால் எடுத்து வைத்தேன். கண்ணீரோடு மன்றாடினேன். வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் என்னை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பித்தார்கள். ஆனால் நான் அவர்களை பற்றி கண்டுகொள்ளவில்லை. எனக்குள் ஒரு நம்பிக்கை தோன்றியது. தொடர்ந்து ஜெபித்தேன். சிற்றாலயம் சென்று ஜெபித்தேன். நற்கருணை நாதர் முன் மன்றாடினேன். திருப்பலியில் நம்பிக்கையோடு மன்றாடினேன். திருவிருந்தில் முழு மனதோடு பங்கெடுத்தேன். இப்படியாக ஒரு வாரம் சென்றது. எனக்குள் இருந்த சோர்வு போனது. எனக்குள் ஒரு புது சக்தி கிடைத்தது. சொன்னபடி அடுத்த வாரம் மருத்துவரை பார்க்கச் சென்றேன். அப்போது அந்த மருத்துவரை பார்த்து சொன்னேன், சார், மீண்டும் ஒரு முறை ஸ்கேன் எடுத்து பார்க்கலாமா என்று கேட்டேன். அந்த மருத்துவர் சொன்னார், ஏனம்மா, என்ன விஷயம் என்றார். கடந்த வாரம் தானே ஸ்கேன் எடுத்து பார்த்தோம் என்று அவர் சொன்னார். அப்போது நான் சொன்னேன், சார், எனக்குள்ளாக ஏதோ ஒரு மாற்றம் தெரிகிறது, அதனால் தான் கேட்கிறேன் என்றார். அந்த மருத்துவரும், சரியம்மா, ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க என்று எழுதி கொடுத்தார். நானும் ஸ்கேன் எடுத்தேன். ரிப்போர்ட் வந்தது. அதை பார்த்த மருத்துவருக்கு அதிர்ச்சியானது. காரணம், கடந்த வாரம் எடுத்த ஸ்கேனில் இருந்த கட்டியானது இந்த முறை எடுத்த ஸ்கேனில் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. என்னை பார்த்து கேட்டார், என்ன நடந்தது, என்ன மருந்து மாத்திரை ஏதாவது சாப்பிட்டீங்களா என்று கேட்டார். அப்போது நான் சொன்னேன், சார், என் கடவுளின் காலடிகளை நான் பற்றி கொண்டேன். அவர் என் நோயை தீர்த்து வைப்பார், என் மன்றாட்டுக்கு செவிசாய்ப்பார் என்று உறுதியாய் நம்பினேன். அதுதான் நடந்தது. இதோ அன்பிற்குரியவர்களே, இன்று நான் உயிரோடு அறுவை சிகிச்சை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று தன் மகிழ்ச்சியை அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டார். இதற்கு காரணம் என்ன? அவரின் தொடர் ஜபம், இடைவிடாத முயற்சி, இறைவனின் இல்ல கதவை தொடர்ந்து தட்டி கொண்டிருந்ததால் இறைவனை ஒரு தந்தையாக நினைத்து, ஒரு நண்பனாக இணைத்து நினைத்து தன் நிலையை பகிர்ந்து கொண்டதால், நம்பிக்கையோடு ஜெபித்ததால் மட்டுமே அது அவருக்கு சாத்தியமானது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய ஜெபங்கள் இந்த சகோதரியின் ஜெபங்கள் போல நம்பிக்கை உள்ளதாக, சோர்ந்து மனமுடைந்து போகாததாக, தொடர்ந்து ஆண்டவரின் இல்ல கதவை, இதய கதவை தட்டி கொண்டிருக்கின்றவராக இருக்கும்போது நாமும் அவரைப் போல சாட்சிகளாக இன்றைய உலகத்தில் மாற முடியும். போட்டா போன்ற இடங்களுக்கு அல்லது வேறு பல ஜெபக்கூட்டங்களுக்கு, தியானங்களுக்கு பலரும் போய்க் கொண்டிருக்கின்றார்கள். இதுபோன்ற புதுமைகள் எங்கள் வாழ்க்கையிலும் நடந்தது என்று பல பேருக்கு மத்தியில் அவர்கள் துணிவோடு சான்று பகருகின்றார்கள். அதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆக இறைவனை பற்றி கொள்ளுகின்ற போது இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்ற செய்தியினையே இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. இன்றைய முதல் வாசகத்தில் இறைவனுக்கும் ஆபிரகாமுக்கும் இடையே உள்ள உறவு எப்படிப்பட்டது, அந்த உறவு எப்படிப்பட்ட உரையாடலுக்கு வழிவகுத்தது என்பதை தெளிவாக கூறுவதை நாம் பார்க்கலாம். சோதோம் கொமோரா மக்கள் இறைவனுக்கு எதிராக பாவங்களை கட்டிக்கொண்டு பாவங்களை செய்து அவரை விட்டு விலகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனும் மிக பொறுமையோடு இருந்தாலும் அவர்கள் திருந்துவதாக இல்லை. எனவேதான் அந்த நகர்களை அழிக்கப் போகிறேன் என்று கூறுகின்றார். வாசகத்திலே பார்க்கிறோம், கடவுளின் நேர்மையை நாம் பார்க்கலாம்.
அவர்கள் பாவங்களுக்கு எதிராக கண்டன குரல்கள் எழுகின்றன. அது உண்மையா அல்லது பொய்யா என்று நானே சென்று பார்ப்பேன் என்று கூறுகின்றார். அவருக்கு வந்த செய்தி உண்மை என்றவுடன் அவர்களை அழிக்கப் போவதாக ஆண்டவர் கூறுகின்றார். அப்போது அங்கு வருகின்ற ஆபிரகாம், அவர்களில் அனைவருமா பாவம் செய்திருக்கப் போகிறார்கள் ஆண்டவரே? அவர்களில் நல்லவர்களும் இருந்திருக்கலாம் அல்லவா? நீதிமான்கள் இருந்திருக்கலாம் அல்லவா? தீயவர்களோடு நல்லவர்களையும் ஒட்டுமொத்தமாக அழித்து விடுவீரோ என்று மன்றாடுகின்றார். அப்போது ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து இவ்வாறு ஜெபிக்கின்றார். ஆண்டவரே, ஒருவேளை அந்த நகரங்களில் ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் அவர்களை முன்னிட்டு அந்நகரை அழிக்காமல் விட்டுவிடுவீரா என்று கேட்கிறார். அப்போது ஆண்டவர் கூறுகின்றார், அப்படி இருந்தால் நான் அந்நகர்களை அழிக்க மாட்டேன் என்கிறார். ஆண்டவரே, தூசியும் சாம்பலுக்கு சமமான நான் என் தலைவரோடு பேசத் துணிந்து விட்டேன். ஒருவேளை அந்த நகரத்தில் நாற்பத்தி ஐந்து நீதிமான்கள் இருந்தால் என்ன செய்வீர்? நாற்பது நீதிமான்கள் இருந்தால் என்ன செய்வீர்? முப்பது நீதிமான்கள் இருந்தால் என்ன செய்வீர்? இருபது நீதிமான்கள் இருந்தால் என்ன செய்வீர்? ஆண்டவரே, இறுதியில் என்னை மன்னித்துக் கொள்ளும், என்னை பொறுத்துக் கொள்ளும், என்னை தண்டித்து விடாதேயும். அந்த நகரத்தில் பத்து நீதிமான்கள் மட்டும் இருந்தால் அந்த பத்து பேரின் பொருட்டு அந்நகரை அழிக்காமல் விடுவீரோ என்று கெஞ்சி கேட்கின்றார். அப்போது ஆண்டவர் கூறுகின்றார், அந்த நகரத்திலே பத்து நீதிமான்கள், பத்து நேர்மையாளர்கள் இருந்தாலும் போதும், அவர்கள் பொருட்டு நான் அந்நகர்களை அழிக்க மாட்டேன் என்கிறார். அப்படி இருந்தும் அந்நகர்கள் அழிக்கப்பட்டன. காரணம் என்ன? அந்த நகரத்தில் பத்து நீதிமான்கள் கூட இல்லாததுதான் கடவுளுடைய சாபத்திற்கு அடிகோலியது. அன்பிற்குரியவர்களே, அதாவது கடவுளின் திட்டத்திற்கு ஏற்றபடி வாழ்ந்தவர்கள் அந்த நகரங்களில் இல்லை என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. இங்கே நாம் காண வேண்டிய செய்தி இதுதான். எந்த அளவுக்கு இறைவனோடு உறவு கொண்டிருக்கின்றோமோ, ஆபிரகாமைப் போல, எவ்வாறு ஆபிரகாம் கடவுளிடம் ஒரு நண்பனைப் போல உறவாடி இருந்திருப்பார் என்பதை இந்த செய்தி நமக்கு கொடுப்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாம் வாசகத்தில் பார்க்கிறோம், கொலோசைய மக்கள் மத்தியில் பல்வேறு விதமான மெய்யியல் இறையியல் போதனைகள் பல்வேறு மக்களால் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே பவுலடியார் எத்தனை தத்துவங்கள் இருந்தாலும் போதகர்கள் இருந்தாலும் அனைவரிலும் உயர்ந்தவர், உன்னதமான போதனையை கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு மாத்திரமே என்ற செய்தியினை அந்த கொலோசைய மக்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். இரண்டாம் வாசகம் நேரடியாக ஜெபத்தை பற்றி பேசவில்லை என்றாலும், நாம் திருமுழுக்கு பெறும்போது நாம் பாவத்திற்கு இறந்து இயேசுவோடு உயிர்க்கின்றோம், அவருடைய மாட்சியில் பங்கு பெறுகின்றோம். அதாவது நமது நம்பிக்கையை கட்டி காக்கின்ற போது அதுவே அடிப்படை ஜெபமாக மாறுகின்றது என்று பவுலடியார் சொல்வதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் சீடர்கள் தம் தலைவராம் இயேசுவிடம் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? யோவானின் சீடர்கள் தங்கள் தலைவரிடம் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டது போல, ஆண்டவரே எங்களுக்கும் கற்றுத்தாரும் என்று கேட்கின்றார்கள். அவரோடு இருந்தாலும் ஜெபிக்க தெரியாமல் தான் அவர்கள் இருந்தார்கள். இன்று வாய் திறந்து கேட்கின்றார்கள், எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும். அவர்களுக்கு ஜெபம் தேவை என்பதை இயேசு உணர்கின்றார். எனவேதான் அதனை உணர்ந்து தன் சீடர்களுக்கு அற்புதமான, அழகான, ஆழமான ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அந்த ஜெபத்தை தான் இன்று உலகம் முழுவதும் ஒவ்வொரு நேரத்திலும் மக்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். மத்தேயு நற்செய்தியாளர் தன் சீடர்களிடம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று மலைப்பொழிவின் இறுதியிலே கூறுவதை பார்க்கலாம். லூக்கா நற்செய்தியாளர் எப்படி ஜெபிக்க வேண்டும், ஏன் ஜெபிக்க வேண்டும், நமது ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதை பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இறைவன் கற்றுக் கொடுத்த ஜெபம் இரண்டு பகுதிகளை கொண்டதாக அமைந்திருக்கின்றது. முதல் பகுதியிலே இறைவனை, அதாவது வானக தந்தையை போற்று போற்றுவது, துதிப்பது, அவரின் திருவுளம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று மன்றாடுவது போன்ற பண்புகளை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அவருடைய ஜெபத்தின் இரண்டாவது பகுதியிலே பார்க்கின்றோம், நம்முடைய தேவைகள், அந்த தேவைகளை அன்பான தேவன் தீர்த்து வைப்பார். நாம் நம்பிக்கையோடு கேட்கும்போது கட்டாயம் கொடுப்பார் என்ற உணர்வில் எழுப்புவது ஆகும். இதில் முக்காலத்தின் தேவைகளுக்காகவும் நாம் மன்றாட வேண்டும் என்ற செய்தியினை இறைவன் கொடுப்பதை பார்க்கலாம். முதலாவது, இன்றைய, அதாவது தற்போதைய உணவு தேவையை தீர்த்து வையும் ஆண்டவரே, மனிதன் உயிர் வாழ உணவும் அவசியம் என்பதை உணர்ந்து ஜெபிப்பதாக அமைகின்றது. இரண்டாவது, நாம் நமது கடந்த காலத்தில் செய்த பாவங்கள் நம்மை கடவுளிடமிருந்து பிரித்து வைத்திருக்கும். எனவே அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். எனவே இறைவன் நம் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று கடந்த கால பாவங்களுக்காக மன்றாட வேண்டும் என்ற செய்தி கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இதிலே நாம் செய்த குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் பிறர் நமக்கு செய்த பாவங்களை நாம் மன்னிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற செய்தியினையும் இறைவன் மிக தெளிவாகவே கூறுகின்றார். மூன்றாவதாக, எங்களை சுற்றி பல தீயவர்கள், பகைவர்கள் எங்களை அழிப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களிடமிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் காப்பாற்றும் என்று இறைவனின் உதவி வேண்டி மன்றாட வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்று தெளிவாக தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார் இறைவன். பல சமயங்களில் நாம் தொடர்ந்து ஜெபிக்க முடியாமல் தடுமாறுகின்றோமே. பல சமயங்களில் நாம் மனம் தளர்ந்து போய் விடுகின்றோமே. விடாப்பிடியாக இறைவன் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிப்பதற்கு பதிலாக அவநம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, மனம் தளர்ந்து போயிருக்கின்றோமே. அப்படியானால் பிள்ளைகளுக்குரிய வாஞ்சையோடு நாம் ஜெபிக்கின்றோமா? நம்முடைய இறைவன் நாம் கேட்பதை தட்டாமல் கொடுப்பார், செவி சாய்ப்பார் என்பதை உணர்கின்றோமா? பிள்ளை மீன் கேட்டால் தந்தை பாம்பை கொடுப்பானா? முட்டை கேட்டால் தேளை கொடுப்பானா என்று கேட்கின்ற கடவுள் நமக்கு எது தேவை, நமக்கு அவசியமான தேவை எது என்பதை அவர் அறியாமல் இருப்பாரா? நம்மில் பலர் அன்பிற்குரியவர்களே, நமது ஆடம்பரத்திற்கு அனாவசியத்திற்கு தேவையானவைகளை இறைவனிடம் கேட்கின்றோமே, தேவையானதை கேட்கின்றோமா? எனவேதான் நான் கேட்பது ஆடம்பரத்திற்காக, உலகப் பெருமைக்காக கேட்பதால் நாம் கேட்பதை இறைவன் கொடுப்பது கிடையாது. அப்படியானால் நம்முடைய ஜெபங்களானது அத்தியாவசியமான காரியத்திற்காக, மிகவும் அவசியமான காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமே ஒழிய நமக்கும் நம் சந்ததி சந்ததியினருக்கும் தேவையான சொத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்பது உண்மையான ஜெபமாக இருக்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் கேட்கின்ற ஜெபங்கள் நம்மையும் வாழ வைக்க வேண்டும், பிறரையும் வாழ வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஜெபம்தான் ஆபிரகாமின் ஜெபமாக அமைந்தது. அப்படிப்பட்ட ஜெபம்தான் அந்த பெண்ணின் ஜெபமாக கூட இருந்தது. நம்முடைய ஜெபங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? சுயநலத்தோடு மன்றாடுகின்ற ஜெபங்களா அல்லது பிற நலனுக்காக ஜெபிக்கின்ற ஜெபங்களாக அமைந்திருக்கிறதா? ஜெபிக்கும் போது இறைவன் மீது நாம் முழு நம்பிக்கை வைத்து ஜெபிக்க வேண்டும். அல்லது அரை குறை நம்பிக்கை வைத்து ஜெபித்தால் நாம் கேட்பதை இறைவன் ஒருபோதும் தர மாட்டார் என்பதை உணர வேண்டும். அதைத்தான் அந்த பெண் தன் வாழ்க்கையில் உணர்ந்தார். மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், அதுதான் ஒரே வழி என்று சொன்ன பொழுதும் கூட என் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து பார்ப்போமே என்ற எண்ணம் உருவானதால், அந்த இறைவன் மீது நம்பிக்கையோடு ஜெபித்ததால் அந்த ஒரு வாரத்தில் ஒரு முழு மாற்றத்தை கண்டு எந்த விதமான கட்டியும் இல்லாமல், அறுவை சிகிச்சை தேவையில்லாமல் என்று மகிழ்ச்சியை வாழ்ந்து கொண்டு வருகின்றாரே, அப்பேற்பட்ட நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறதா என்று கேட்டு பார்க்க அழைக்கப்படுகிறோம். நமக்கு சரியாக ஜெபிக்க தெரியவில்லை என்றால் தெரிந்தவர்களிடம் ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று சொல்லி மனதை திறந்து அதில் எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் கேட்கக்கூடிய மனநிலையில் நாம் இருக்கின்றோமா அன்பிற்குரியவர்களே? இன்று பல இடங்களில் நாம் ஜெபிக்க தயங்குகின்றோமே, காரணம் என்ன? வெட்கப்படுகின்றோமே, காரணம் என்ன? கூச்சப்படுகின்றோமே, காரணம் என்ன? அப்படியானால் நாம் எப்போது ஜெபிக்கப் போகிறோம்? நாம் ஜெபிப்பதால் இறைவன் மாறுவார் என்று பொருள் அல்ல. மாறாக நாம் ஜெபிப்பதால் நாம் மாறுவோம், நம் வாழ்க்கை மாறும் என்கிறார் சி எஸ் லூயிஸ் என்ற இறையியலாளர். ஆம், அதுதான் உண்மை. இன்று பலர் கத்தி கத்தி ஜெபிப்பதால், கத்தி கத்தி பேசுவதால் எங்கள் ஜெபங்களை இறைவன் கேட்கிறார், அவர் தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார், அவர் கடின மனத்தை மாற்றிக்கொண்டு என் கத்தி ஜெபித்த ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கின்றார் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நாம் நம்மையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மாறாக அவர் நீதியோடும் நேர்மையோடும் ஒரே மாதிரியாக இருப்பார். நாம் தான் நமது தவறான எண்ணத்திலிருந்து விலகி நேரிய வழியில் நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆக ஜெபம் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானதாக அமைய வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக தவறான பொய்க்காரணங்களை கூறி ஜெபிப்பதை தவிர்ப்பதை விட்டு விலகி உண்மையாக ஜெபிக்கின்றவர்களாக, இறைவனோடு நல்ல உறவில் இருக்கின்றவர்களாக, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் சொன்ன இறைவனுடைய வார்த்தையை நாமும் வாழ்வாக்கி உறுதியான மனத்தோடு விடாமுயற்சியோடு ஜெபிப்போம். ஜெபத்தின் மகிமையை சுமப்பு சுவைப்போம். நமக்கு தேவையான வரங்களை பெறுவதன் மூலமாக நாம் என்றுமே கடவுளின் பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுப்போம். அன்பிற்குரியவர்களே, உங்கள் அனைவரையும் நான் நினைத்து பார்க்கிறேன். உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். ஒவ்வொரு திருப்பலியிலும் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இது வெறும் வார்த்தை அல்ல, உண்மை. எனவே எனக்காகவும் ஜெபியுங்கள், என்னுடைய பணிக்காக ஜெபியுங்கள். என்னுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இறைவன் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை தினந்தோறும் ஜெபிப்போம். ஜெபத்தின் மறு உருவங்களாக நாமும் மாறுவோம். இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும். God bless you.